வணக்கம். எட்டாம் வகுப்பு அறிவியல் அலகு நான்கு வெப்பம். ஒரு பன்னெண்டு மணிக்கு மதியம் வெளியில போய் நின்னோம்னா என்ன ஃபீல் பண்ணுவோம்? வெயிலோட வெப்பத்தை ஃபீல் பண்ணுவோமா? அதே போல் நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்தோம்னா என்ன ஃபீல் பண்ணுவோம்? குளிரால உடல் நடுங்கும் இல்லையா? அப்போ நம்ம உடல் வெப்பத்தால் வேர்க்கிறதும் குளிரால நடுங்கிறதும் வெப்பம் அப்படின்ற ஒரு ஆற்றலால் நிகழ்கிறது. நம்ம சுற்றி இருக்கிற எல்லா பொருட்களும் அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளால் ஆனவை. அது நமக்கு ஏற்கனவே தெரியும். இந்த அணுக்கள் வந்து எப்பவுமே ஒரு அதிர்வுறும் இயக்கத்திலேயே தான் இருக்கும். இந்த அதிர்வுறும் இயக்கத்தால அதுக்கு ஒரு ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றலை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், வெப்ப ஆற்றல் அப்படின்னு சொல்றோம். இந்த வெப்ப ஆற்றல் வந்து வெப்பமான பொருள்ல இருந்து குளிர்ச்சியான பொருளுக்கு பரவுது. ஒரு பொருளுக்கு கொடுக்கப்படுகின்ற வெப்பம் வந்து அதில் உள்ள அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளின் ஆற்றலை அதிகரிக்கிறது. அதனால அவை மேலும் அதிர்வுற தொடங்குது. இப்போ ஒரு மூலக்கூறு அல்லது ஒரு அணு அதிர்றதால அதுக்கு பக்கத்துல இருக்கிற மற்ற மூலக்கூறுகளும் மற்ற அணுக்களும் அதிர்வை உணர்கின்றன, அதிர்வினை ஏற்படுத்துகின்றன. இப்ப ஒரு அணு அல்லது ஒரு மூலக்கூறு அதிர்றதால அது பக்கத்துல இருக்கிற அணுக்களையும் அல்லது மூலக்கூறுகளையும் அதிர்வடைய செய்யுது. இதனால வெப்பமானது ஒரு பொருளின் ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு கடத்தப்படுது. இப்போ வெப்ப ஆற்றல்னால ஏற்படுற விளைவுகள் என்னன்னு பார்க்கலாம். இது பொருட்கள் மீது மூன்று விதமான விளைவுகளை ஏற்படுத்துது. ஒன்று விரிவடைதல், ரெண்டு வெப்பநிலை உயர்வு, மூன்று நிலை மாற்றம். முதல்ல விரிவடைதல். இப்போ இந்த படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு உலோக பந்து, அதை வந்து அது கரெக்டாக நுழையிற மாதிரி ஒரு வளையத்தை எடுத்துக்கிறாங்க. இப்போ அந்த உலோக பந்தை அந்த வளையத்துல நுழைக்கிறாங்க, நுழையுது. இப்போ என்ன பண்றாங்க, அந்த உலோக பந்தை சூடுபடுத்துறாங்க. சூடுபடுத்திய பிறகு இப்போ அந்த வளையத்தினுள்ள அதை நுழைக்க முயற்சி செய்யும்போது அது நுழையல. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, அந்த உலோக உருண்டையானது சூடுபடுத்தும் போது அதில் உள்ள அணுக்கள் வெப்ப ஆற்றலை ஏற்று விரிவடையுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, ஏன் இது வந்து விரிவடையுது அப்படின்னு பார்த்தோம்னா, வெப்பப்படுத்தும் போது மூலக்கூறுகள் வந்து வெப்ப ஆற்றலை பெற்று அதிர்வடையுது. அதிர்வடையும் போது அவை ஒன்றை ஒன்று, மூலக்கூறுகள் ஒன்றை ஒன்று விலக்கி தள்ளுது. இதனால அந்த பொருளானது விரிவடையுது. அதனால தான் அந்த உலோகப்பந்து அந்த வளையத்துக்குள்ள இப்போ வெப்பப்படுத்திய பிறகு நுழையல. உங்களுக்கு தெரியுமா, அந்த பகுதியில பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை நீண்ட தூரத்துக்கு எடுத்து செல்ற அந்த மின் கம்பிகள் பார்த்தீங்கன்னா தொங்குற மாதிரியே அதை கட்டி இருப்பாங்க. ஏன் அது தொங்கிட்டே இருக்குது, ஏன் இழுத்து கட்டலை அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ இரவு நேரத்துல அந்த கம்பியில இருக்கிற அணுக்கள் வந்து சுருங்கும். சுருங்கும் போது அவை வந்து அறுந்து விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனாலதான் இந்த மின்சாரத்தை கடத்தக்கூடிய கம்பிகளை விரைப்பா கட்டாம கொஞ்சம் இலகுவா தொங்குற மாதிரி கட்டுறாங்க. வெப்ப ஆற்றலால ரெண்டாவதா ஏற்படுற ஒரு நிகழ்வு வந்து வெப்பநிலை உயர்வு. எந்த ஒரு பொருளை வந்து நம்ம வெப்ப ஆற்றல் கொடுக்கும்போதும் அதனுடைய வெப்பநிலை வந்து உயரும். அடுத்து நிலை மாற்றம். எந்த ஒரு பொருளுக்கும் நம்ம வெப்ப ஆற்றலை கொடுக்குறப்ப அதனுடைய நிலை வந்து மாறும். எடுத்துக்காட்டா திரவ நிலையில இருக்கிற ஒரு பொருளுக்கு நம்ம வெப்ப ஆற்றலை கொடுக்குறப்ப, வெப்பப்படுத்துறப்ப அந்த திரவ நிலையில இருக்கிற பொருள் ஆவியா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல ஒரு திடப்பொருளை வெப்பப்படுத்துறப்ப, வெப்ப ஆற்றலை கொடுக்குறப்ப அது வந்து திரவ நிலைக்கு மாறுது. இப்போ ஒரு ஆறு விதமான நிலை மாற்றம் வெப்பத்தினால் ஏற்படுது. வெப்பப்படுத்தும் போது திடப்பொருள் திரவமா மாறுதல நம்ம உருகுதல் அப்படின்னு சொல்றோம். திரவ பொருள் வாயுவாக மாறுறத ஆவியாதல்னு சொல்றோம். திடப்பொருள் வாயுவா மாறுறத பதங்கமாதல்னு சொல்றோம். வாயு திரவமாக மாறுறத குளிர்தல் அப்படின்னு சொல்றோம். திரவம் திடப்பொருளா மாறுறத உறைதல் அப்படின்னு சொல்றோம். வாயு திடப்பொருளா மாறுறத படிதல் அப்படின்னு சொல்றோம். இது இந்த படத்துல கிளீனா கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு தெரியுமா? இயற்கையாகவே புவியின் மீது திண்மம், திரவம் மற்றும் வாயு ஆகிய மூன்று நிலைகளிலும் காணப்படுகிற ஒரே பருப்பொருள் நீர் ஆகும். வெப்ப பரிமாற்றம். ஒரு பொருளுக்கு வெப்ப ஆற்றலை அளிக்கும் போது அது அப்பொருளில் உள்ள பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு மாற்றம் அடைகிறது. ஒரு பொருளின் நிலையை பொறுத்து வெப்ப பரிமாற்றம் மூன்று விதங்களில் நடைபெறுகிறது. வெப்ப பரிமாற்றம் வந்து மூன்று விதங்கள்ல நடைபெறுது. இப்போ ஒரு இடத்துல இருக்கிற வெப்பம் இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு மூன்று விதமான வழிகளை பயன்படுத்துது. அது வந்து வெப்ப கடத்தல், வெப்ப சலனம், வெப்ப கதிர்வீச்சு ஆகிய மூன்று முறைகள். முதல்ல வெப்ப கடத்தல் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இந்த செயல்பாடுல ஒரு டம்ளர்ல சூடான தண்ணி எடுத்துக்க சொல்றாங்க. அதுல ஒரு சின்ன ஸ்பூன் போட்டோம்னா, கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஸ்பூனோட இன்னொரு முனையை நம்ம தொட்டு பார்த்தோம்னா நம்ம வெப்பத்தை உணர முடியும். இது எப்படி நிகழ்ந்ததுன்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த ஸ்பூன்ல ஒரு முனையிலிருந்து மற்றொரு முனைக்கு வெப்பம் எப்படி கடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, திடப்பொருள்ல அணுக்கள் வந்து மிக நெருக்கமா இருக்கும். இப்போ ஒரு முனையில வெப்பம் கொடுக்கறப்ப அந்த முனையில இருக்கிற அணுக்கள் வந்து அதிர்வடையும். அது என்ன பண்ணும், பக்கத்துல இருக்கிற அணுக்களையும் அதிர்வடைய செய்யும். இதனால பக்கத்துல இருக்கிற அணுக்களும் வெப்ப ஆற்றலை பெறும். இப்படி ஒவ்வொரு அணுவும் தனக்கு அருகில் இருக்கிற அணுக்களை அதிர்வடைய செய்வதன் மூலமா வெப்பத்தை ஒரு முனையிலிருந்து மற்றொரு முனைக்கு கடத்துது. இதை நம்ம என்னன்னு சொல்றோம், வெப்ப கடத்தல் அப்படின்னு சொல்றோம். உங்களுக்கு தெரியுமா, உலோகப் பொருட்கள் அனைத்தும் சிறந்த வெப்ப கடத்திகளாகும். வெப்பத்தை எளிதாக கடத்தாத பொருட்கள் வெப்பம் கடத்தாத பொருட்கள் அல்லது காப்பான்கள் என்று அழைக்கப்படுகின்றன. மரம், தக்கை, பருத்தி, கம்பளி, கண்ணாடி, ரப்பர் ஆகியவை வெப்பம் கடத்தா பொருட்களாகும். அன்றாட வாழ்வில் வெப்ப கடத்தல். உலோகத்தாலான பாத்திரங்களில் நாம் உணவு சமைக்கிறோம். சமையல் பாத்திரத்தை வெப்பப்படுத்தும் போது வெப்ப ஆற்றலானது பாத்திரத்திலிருந்து உணவுப் பொருளுக்கு கடத்தப்படுகிறது. அதே போல அயன் பாக்ஸில் அயன் பண்ணுறோம். அயன் பண்ணும்போது அயன் பாக்ஸ்லேருந்து துணிக்கு வெப்பம் கடத்தப்படுகிறது. இப்போ நம்ம சமைக்கிற குக்கர் மாதிரியான பொருட்களில் பார்த்தீங்கன்னா கைப்பிடி வந்து ஒரு பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா நம்ம அந்த இடத்துல பிடிச்சோம்னா அப்போ தான் நமக்கு சூடு தெரியாது அப்படின்றதால வெப்பம் கடத்தாத பொருளை அங்கே வச்சுருக்காங்க.
இக்லு எனப்படும் பனி வீடுகளில் உள்பகுதியில் வெப்பநிலை சுற்றுப்புறத்தை விட அதிகமாக இருக்கும். ஏனெனில் பனிக்கட்டி வெப்பத்தை மிகவும் அரிதாக கடத்தக்கூடியது. இக்லு அப்படின்ற ஒரு சில பனி வீடுகளில் பார்த்தீங்கன்னா, வெளிப்புறத்தை விட உட்புறத்தில் வெப்பம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அது மேலே இருக்கிற பனிக்கட்டி வந்து வெப்பத்தை கடத்தாது. அதனால் அந்த வீட்டு உள்ள எப்பயுமே கொஞ்சம் வெப்பமாக தான் இருக்கும். அடுத்து வெப்ப சலனம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து அடுப்பில் வச்சோம்னா, அந்த பாத்திரத்தில் தண்ணி வந்து அப்படியே கொதிச்சு சுற்றி சுற்றி வரும். அதை பார்த்துருப்பீங்க. ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அடியில் இருக்கிற பொருள் வந்து மொத வெப்பம் அடைஞ்சு அந்த மூலக்கூறுகள் முதல்ல மேலே வரும். அப்போ மேலே இருக்கிற அந்த வெப்பம் அடையாத குளிர்ந்த ப நீர் வந்து அப்புறம் கீழே வரும். அப்புறம் அதுவும் சூடேறி அது மேலே போகும். அதனால தான் தண்ணி வந்து கொதிக்குது. வெப்ப சலனம்னா என்னன்னா, வெப்பமான மூலக்கூறுகள் வெப்பமடையாத பகுதிக்கும், வெப்பமடையாத பகுதியில் இருந்த மூலக்கூறுகள் வெப்பமான பகுதிக்கும் வந்து எல்லா மூலக்கூறுகளும் வெப்பத்தை பெறுகின்ற இந்த செயல்பாட்டுக்கு பேர் தான் வெப்பச்சலனம்னு பேர். அன்றாட வாழ்வில் வெப்பச்சலனம். நிலக்காற்று மற்றும் கடல் காற்று ஆகிய நிகழ்வுகள் உருவாவதற்கு வெப்பச்சலனமே காரணம். வெப்பச்சலனம் மூலமாகவே காற்றானது ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு இடம்பெயர்கிறது. வெப்பக்காற்று பலூன்களில் வெப்பச்சலனம் மூலமாக வெப்பம் கடத்தப்படுவதால் பலூன் மேலே உயர்கிறது. குளிர்சாதன பெட்டிகளில் குளிர்காற்று கீழ்நோக்கி இடம்பெயர்ந்து சூடான காற்றை வெப்பச்சலனம் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது. நம்ம ஏசிலாம் பார்த்தீங்கன்னா, மேலேருந்து குளிர்காற்று கீழ் நோக்கி வரும்போது சூடான காற்று என்ன ஆகும்னா மேலே போயிடும். இதனால் ரூமு கூலிங்காக ஆகிடும். அடுத்து வெப்ப கதிர்வீச்சு. இப்போ நம்ம பார்த்தது வெப்ப கடத்தல், வெப்பச்சலனம் ஆகிய ரெண்டு முறைகளை பார்த்தோம். திடப்பொருளில் வந்து வெப்ப கடத்தல் மூலமாகவும், திரவம் மற்றும் வாயு பொருளில் வெப்பச்சலனம் மூலமாகவும் வெப்ப ஆற்றல் வந்து பரவுது. ஆனால் வெற்றிடத்தில் எப்படி வெப்பம் பரவும்னு பார்த்தோம்னா, இந்த வெப்ப கதிர்வீச்சு மூலமாக தான் பரவும். ஏன்னா வெப்ப கடத்தலுக்கும் வெப்ப சலனத்துக்கும் பொருள் தேவை, மூலக்கூறு தேவை இல்லையா? திட, திரவ, வாயு ஆகிய பொருட்கள் தேவை. ஆனால் வெப்ப கதிர்வீச்சுக்கு எதுவுமே தேவையில்லை. வெற்றிடத்தில் கூட வெப்பம் பரவும். எப்படி பரவுது அப்படின்னு பார்த்தோம்னா, வெப்ப கதிர்வீச்சு மூலமாக தான் பரவுது. வெப்ப கதிர்வீச்சுனா என்னன்னு பார்த்தோம்னா, வெப்ப ஆற்றல் வந்து ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு மின்காந்த அலைகளாக பரவும். இதை தான் நம்ம வெப்ப கதிர்வீச்சு அப்படின்னு சொல்கிறோம். அன்றாட வாழ்வில் வெப்ப கதிர்வீச்சு. சூரியனிடமிருந்து வெப்ப ஆற்றல் வெப்ப கதிர்வீச்சு மூலமாகவே பூமியை வந்தடைகிறது. நெருப்பிற்கு அருகில் நிற்கும்போது வெப்ப கதிர்வீச்சு மூலமாக நாம் வெப்பத்தை உணர்றோம். கருப்பு மேற்பரப்புடைய பொருட்கள் வெப்ப கதிர்வீச்சுகளை ஏற்கும் தன்மையுடையதாக இருக்கிறதால தான் நம்ம சாப்பாடு செய்கிற ஒரு சில பாத்திரங்கள்ல அடிப்பகுதி கருப்பு வண்ணம் பூசப்பட்டிருக்கு.
வெண்மை நிறம் வெப்பத்தை வந்து எதிர்க்கும் அப்படின்றதால, எதிரொலிக்கும்ன்றதால கோடை காலங்களில் நம்ம வெள்ளை சட்டை போட சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா? வெப்ப கதிர்வீச்சு மூலம் வெப்ப ஆற்றல் பரவுவதை நாம் கண்களால் காண முடியும். ஐநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது கதிர்வீச்சானது மங்கிய சிவப்பு நிறத்தில் நம் கண்களுக்கு தெரிய ஆரம்பிக்கிறது. அப்போது நாம் தோலின் மூலம் வெப்பத்தினை உணர முடியும். மேலும் வெப்பப்படுத்தும் போது கதிர்வீச்சின் அளவு அதிகரிக்கிறது. அப்போது ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் நிறத்தை தொடர்ந்து இறுதியாக அப்பொருள் வெள்ளை நிறத்தில் ஒளிரும். வெப்ப ஆற்றலை அளக்கும் முறைக்கு பேரு வெப்ப அளவியல். இப்போ வெப்பநிலை வெப்பநிலையை வந்து அளக்கிறது நம்ம மூன்று விதமாக அளக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம ஏழாம் வகுப்புலேயே படிச்சிருக்கிறோம். செல்சியஸ் அளவு, ஃபாரன்ஹீட் அளவு, கெல்வின் அளவு. வெப்பநிலை அளக்கக்கூடிய எஸ்ஐ அலகு வந்து கெல்வின் தான். அடுத்து வெப்பத்தின் அலகு.
வெப்பத்தின் அலகு வேற, வெப்ப நிலையின் அலகு வேற. வெப்பநிலையின் அலகு தான் கெல்வின், ஃபாரன்ஹீட் மற்றும் செல்சியஸ். வெப்பத்தின் அலகு வந்து, வெப்பம் வந்து ஒரு ஆற்றலா இருப்பதால அதனுடைய அலகு வந்து நம்ம ஜூல் அப்படின்ற அலகால அளக்கிறோம். ஒரு கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு ஒரு கலோரி என்று வரையறுக்கப்படுகிறது. கலோரி மற்றும் ஜூல் ஆகிய அலகுகளுக்கு இடையேயான தொடர்பு பின்வருமாறு குறிப்பிடப்படுகிறது. ஒரு கலோரி ஈக்குவல் டு நாலு புள்ளி ஒன்னு எட்டு ஒன்பது ஜூல் ஆகும். இது கேட்பாங்க கண்டிப்பா. ஒரு கலோரி என்பது நாலு புள்ளி ஒன்னு எட்டு ஒன்பது ஜூல் ஆகும். உணவுப் பொருளில் உள்ள ஆற்றலின் அளவு கிலோ கலோரி எனும் அலகால் அளக்கப்படுகிறது. ஒரு கிலோ கலோரி என்பது நாலாயிரத்தி இருநூறு ஜூல் ஆகும். இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஒரு கிலோ கலோரி என்பது நாலாயிரத்தி இருநூறு ஜூல். வெப்ப ஏற்பு திறன். இப்ப நம்ம ஒரே நேரத்துல ஒரு பாத்திரத்துல நீரையும் ஒரு பாத்திரத்துல எண்ணெயும் வச்சு ஒரே அளவு சூடு நம்ம கொடுத்தாலும் எது முதல்ல சூடாகும்? தண்ணி தான் முதல்ல சூடாகும். அப்போ தண்ணிக்கு வெப்பத்தை ஏற்கின்ற திறன் அதிகம். இதெல்லாம் நம்ம வெப்ப ஏற்பு திறன் அப்படின்னு சொல்றோம். பொதுவாக பொருள் ஏற்கும் அல்லது இழக்கும் வெப்பத்தின் அளவானது மூன்று காரணிகளால் நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த வெப்ப ஏற்பு திறன் வந்து மூன்று காரணிகளால் நிர்ணயிக்கப்படுகிறது. பொருளின் நிறை, பொருளின் வெப்பநிலையில் ஏற்படும் மாற்றம், பொருளின் தன்மை. ஒரு பொருளின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் அல்லது ஒரு கெல்வின் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு அப்பொருளின் வெப்ப ஏற்பு திறன் என வரையறுக்கப்படுகிறது. ஒரு பொருளை வந்து ஒரு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு நம்ம அதனுடைய வெப்பத்தை உயர்த்துறதுக்கு தேவைப்படும் ஆற்றலின் அளவுதான் அப்பொருளின் வெப்ப ஏற்பு திறன் என்று வரையறுக்கப்படுகிறது. இது சி டேஷ் என்ற எழுத்தால் குறிப்பிடப்படுகிறது. வெப்ப ஏற்பு திறன் சி டேஷ் ஈக்குவல் டு தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு கியூ பை வெப்பநிலை உயர்வு டெல்டா டி.
வெப்ப ஏற்பு திறனின் அலகு கலோரி பை டிகிரி செல்சியஸ். இதன் எஸ்ஐ அலகு joule K power minus one ஆகும், அல்லது ஜூல் பை கே அப்படின்னு சொல்லலாம். ஒரு உலோகத்தின் வெப்பநிலை முப்பது டிகிரியாக உள்ளது. அதற்கு மூணாயிரம் ஜூல் அளவுள்ள வெப்பாற்றல் அளிக்கும் போது அதன் வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸாக உயர்கிறது எனில் அதன் வெப்ப ஏற்பு திறனை கணக்கிடுக அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு வெப்ப ஏற்பு திறனோட அலகு தெரியும், ஜூல் பை கெல்வின். ஜூல் எவ்வளோ இதுல? மூணாயிரம். மூணாயிரம் பை கெல்வின், அதாவது வெப்பநிலை உயர்வு எவ்வளோ? முப்பதுல இருந்து நாற்பதா உயர்ந்திருக்கு. அப்ப எவ்வளோ? பத்து அதிகமா இருக்கு இல்லையா? அப்ப மூணாயிரம் பை பத்து, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அழிச்சிட்டா முந்நூறு. அப்ப முந்நூறு ஜூல் பை கெல்வின் என்பதுதான் இதுக்கான விடை. ஒரு இரும்பு பந்தின் வெப்பநிலையை ஒரு கெல்வின் உயர்த்துவதற்கு ஐநூறு ஜே கே மைனஸ் ஒன் வெப்பம் தேவைப்படுகிறது. அதன் வெப்பநிலையை இருபது கெல்வின் உயர்த்துவதற்கு தேவையான வெப்ப ஆற்றலை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு கெல்வின் உயர்த்துவதற்கு ஐநூறு ஜே கே மைனஸ் ஒன்னா அப்ப இருபது கெல்வின் உயர்த்துவதற்கு அப்ப இருபதால பெருக்கிட்டா போதும். ஐநூறு இருபதால பெருக்குனா பத்தாயிரம் ஜூல் தேவைப்படும். அடுத்து தன்வெப்ப ஏற்பு திறன். ஓரலகு நிறையுள்ள பொருளின் வெப்ப ஏற்பு திறனே அப்பொருளின் தன்வெப்ப ஏற்பு திறன் என அழைக்கப்படுகிறது. ஒரு கிலோகிராம் நிறையுள்ள பொருள் ஒன்றின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் அல்லது ஒரு கெல்வின் அளவு உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவே அப்பொருளின் தன்வெப்ப ஏற்பு திறன் என வரையறுக்கப்படுகிறது. தன்வெப்ப ஏற்பு திறனுக்கும் வெப்ப ஏற்பு திறனுக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான். வெப்ப ஏற்பு திறன் என்பது ஜூல் கே மைனஸ் ஒன், தன்வெப்ப ஏற்பு திறன் என்பது joule kilogram minus one K minus one. இப்போ ரெண்டு கிலோகிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலை அறுபது டிகிரியிலிருந்து எழுபது டிகிரியாக உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு எட்டாயிரத்தி நானூறு ஜூல் எனில் நீரின் தன்வெப்ப ஏற்பு திறனின் மதிப்பை கணக்கிடுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. தன்வெப்ப ஏற்பு திறனோட ஃபார்முலா வந்து ஜூல் பை கேஜி கே இல்லையா? அப்ப ஜூல் எவ்வளோ? அதை மேல போட்டுக்கலாம், எண்பத்தி நாலாயிரம் பை ரெண்டு கிலோகிராம் இல்லையா? அப்ப கேஜி வந்து ரெண்டு இன்ட்டு ஜூல் வந்து அறுபதுல இருந்து எழுபதாவது பத்து. அப்ப பத்து இன்ட்டு ரெண்டு இருபதாவது. அப்ப நம்ம எண்பத்தி நாலாயிரத்தை இருபதால வகுத்தோம்னா நமக்கு வந்து நாலாயிரத்தி இருநூறு joule kilogram minus one K minus one கிடைக்கும். இதுதான் தன்வெப்ப ஏற்பு திறன். கலோரிமீட்டர். பொருள் ஒன்றினால் ஏற்கப்பட்ட அல்லது இழக்கப்பட்ட வெப்பத்தினை அளவிட பயன்படுத்தப்படும் உபகரணம் கலோரிமீட்டர் ஆகும். இது வெப்பம் மற்றும் மின்சாரத்தை நன்கு கடத்தும் தன்மையுடைய உலோகங்களான தாமிரம் அல்லது அலுமினியத்தால் ஆன பாத்திரம் ஒன்றை கொண்டுள்ளது. வெப்ப ஆற்றலை சுற்றுப்புறத்திற்கு அளிப்பதன் மூலம் வெப்ப இழப்பு ஏற்படுவதை தடுப்பதற்காக இது வெப்பத்தை கடத்தாத ஒரு கலனில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த படத்துல கொடுத்திருக்காங்க பாருங்க, கலோரி மீட்டர். கலோரி மீட்டர் எதுக்கு பயன்படுது? ஒரு பொருளோட வெப்ப ஏற்பு திறனை கணக்கிட பயன்படுது. வெப்ப கட்டுப்படுத்தி ஒரு பொருளின் அல்லது இடத்தின் வெப்பநிலையை மாறாமல் வைப்பதற்கு பயன்படுத்தப்படும் சாதனம் வெப்ப கட்டுப்படுத்தி.
தெர்மோஸ்டாட் ஆகும். தெர்மோஸ்டாட் என்ற சொல் இரண்டு கிரேக்க வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இதில் தெர்மோ எனும் சொல் வெப்பம் என்றும் ஸ்டாட் எனும் சொல் அதே நிலையில் இருப்பது என்றும் பொருள்படும். இது கேட்பாங்க, தெர்மோஸ்டாட் என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. வெப்பத்தை கட்டுப்படுத்தும் பொருள். இதனுடைய பயன் என்னன்னு பார்த்தோம்னா, கட்டடங்களில் உள்ள சூடேற்றி, அறைகளின் மைய சூடேற்றி, காற்று பதனாக்கி, அதாவது ஏசின்னு சொல்றோம் இல்லையா, அது, நீர் சூடேற்றி மற்றும் சமையல் அறையில் உள்ள குளிர்பதனி, நம்ம ஃப்ரிட்ஜு சொல்றோம் இல்லையா அது, நுண்ணலை அடுப்பு ஆகிய அமைப்புகளில் வெப்ப கட்டுப்படுத்தி பயன்படுத்தப்படுகிறது. வெப்ப குடுவை, வெற்றிட குடுவை. வெப்ப குடுவை என்பது அதன் உள்ளே உள்ள பொருளின் வெப்பநிலையானது சுற்றுப்புறத்தின் வெப்பநிலையை விட அதிகரித்து விடாமல் அல்லது குறைந்து விடாமல் நீண்ட நேரம் வைத்திருக்கக்கூடிய வெப்பத்தை கடத்தாத சேமிப்பு கலனாகும். இதனுள் வைக்கப்பட்டுள்ள திரவத்தின் வெப்பநிலையை நீண்ட நேரம் மாறாமல் காப்பதோடு அதன் சுவையில் எந்த மாற்றமும் ஏற்படாமல் பாதுகாக்கிறது. வெற்றிட குடுவை முதன் முதலில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஸ்காட்லாந்து அறிவியலாளர் சர் ஜேம்ஸ் திவார் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அவரை கௌரவப்படுத்தும் விதமாக இது திவார் குடுவை என்று அழைக்கப்படுகிறது. இது வேற ஒண்ணும் இல்லை, நம்ம பிளாஸ்க்ன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அது. வெப்பக்குடுவை வேலை செய்யும் விதம். வெப்பக்குடுவை இரண்டு சுவர்களை கொண்ட ஒரு கலனாகும். அதன் உட்புறமானது சில்வரால் ஆனது. இரண்டு சுவர்களுக்கு இடையே வெற்றிடம் ஒன்று உள்ளது. இப்ப பாத்தீங்கன்னா இங்க கொடுத்திருக்காங்க படத்துல. இப்ப உள்ள வந்து ஒரு கலன் இருக்கும், அதுலதான் நம்ம ஊற்றி வைக்கக்கூடிய டீயோ அல்லது சுடு தண்ணியோ இருக்கும். அதுக்கு மேல ஒரு வெற்றிடம் இருக்கும், அதுக்கு மேல இன்னொரு கலன் இருக்கும். இப்ப இந்த நடுவுல வெற்றிடம் இருக்கிறதால அந்த உள்ள இருக்கிற டீயோ அல்லது ஆஹ் சுடு தண்ணியோட வெப்பம் மாறாமல் வெகு நேரம் அதே நிலையிலேயே இருக்கிறது. இவ்வளவுதான்ப்பா இந்த பாடம் முடிந்தது.